வணக்கம். இன்றைய நாளுக்குரிய செய்தி, இரண்டு நாடுகளுக்கிடையே சண்டை வருது. அதில் ஒரு நாடு படைபலத்தில் வலிமையானது, இன்னொரு நாடு படைபலத்தில் சற்று வலிமை குறைவானது. சண்டை ஒரு நாள், 2 நாள், 3 நாள் தொடர்ந்து சண்டை போயிட்டே இருக்குது. அந்த வலிமை குறைவான அந்த நாட்டுக்கு இப்போ நம்ம தோற்றுருவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துடுச்சு. அப்போ அந்த படை வீரர்கள்லாம் ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. அந்த படை தளபதி மட்டும் அந்த படை வீரர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் ஒன்று சொல்கிறார். சரி, நம்ம இன்றைக்கு தான், நாளைக்கு நம்ம கடைசி போர், நம்ம ஒன்று செய்வோம். நம்ம போருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கோவிலுக்கு முன்னாடி இருந்து காயின் எடுத்து பூவா தலையாக சுண்டுவோம். நமக்கு தலை விழுந்துருச்சுன்னா நம்ம கண்டிப்பாக போரில் ஜெயிச்சிருவோம், அந்த நம்பிக்கையோட போருக்கு போவோம். அப்படி ஒருவேளை பூ விழுந்துருச்சுன்னா நாமளே தோல்வி ஒப்புக்கிட்டு நம்ம ஒப்புக்கொண்டு நம்ம திரும்பிடலாம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த படை வீரர்களை கேட்கும்பொழுது படை வீரர்களும் உற்சாகமாக சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த நாள் படைக்கு அவங்க தயாராகி போயிட்டுருக்குறாங்க. போகும்போது முதல் நாள் பிளான் பண்ணபடியே அந்த கோவிலுக்கு முன்னால் நின்று அந்த காயின் எடுத்து அந்த பட தளபதியானவர் சுண்டுறார். காயினை சுண்டும் பொழுது காயின் தலை விழுந்துடுது. தலை விழுந்த உடனே அந்த சிப்பாய்களுக்கு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், மகிழ்ச்சி ஆரவாரத்தில் ரொம்ப ஸ்பீடு வேகமாக போய் அந்த எதிரி பலத்தை, எதிரியோட படையை துவம்சம் பண்ணி ஜெயிச்சிடுறாங்க. இப்போ என்னன்னா, மனோபலம் உள்ளவனுக்கு எதிரினுடைய பலத்தை பற்றி நமக்கு பயம் இல்லை. ஓயாமல் உழைக்கிறவனுக்கு தோல்வியை பற்றின பயம் இல்லை. அறிவாளிக்கு அந்நிய நாடு என்ற பயம் இல்லை. அன்பு செய்கிறவனுக்கு அந்நியர் என்ற பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தனுடைய பலத்தை யார் வேணாலும் பேசலாமா, ஆனால் அவனுடைய பலவீனத்தை பேசணும்னா அவனை விட சற்று உயர்ந்தவர்கள் மட்டும்தான் அவனுடைய பலவீனத்தை பற்றி பேச முடியும்னு சொல்லுவாங்க. ஒரு குரு இருந்தார். குரு தன்னுடைய சீடர்களோட கடற்கரை ஓரம் போய் நின்றுட்டு இருக்கிறார். கடற்கரை நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர் பக்கத்தில் வலது பக்கத்தில் ஒரு சீடன், இடது பக்கத்தில் ஒரு சீடன் இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குரு அந்த வலது பக்கம் இருக்கிற சீடனை பார்த்து, இந்த அலை வந்து போகுது, நீ அதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அந்த முதலாவது சீடன் சொல்லுவான், இந்த அலையினுடைய விடாமுயற்சி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லுவான். அடுத்து பக்கத்தில் இருக்கிற சீடனை பார்த்து நீ என்ன நினைக்கிற அப்படின்னு உடனே, இதனுடைய கரையினுடைய அந்த உறுதித்தன்மை எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லுவான்.
குரு சொன்னார், இப்போ சில நேரங்களில் அலையாகவும் சில நேரங்களில் கரையாகவும் நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே பக்கத்தில் தண்ணி இருக்குதுல்ல, அந்த தண்ணியை காமிச்சு இப்போ இந்த தண்ணியை மேலும் குளிர வச்சா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அந்த முதலாவது சீடன் சொல்லுவான், மேலும் குளிர்ந்தாக்க அதை பனிக்கட்டியாக மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ரெண்டாவது சீடனை கேட்கும்பொழுது கேட்குறாரு, இதை கொதிக்க வச்சா என்ன ஆகும் அப்படின்னு. அவன் சொல்லுவான், கொதிக்க வச்சா நீர் ஆவியாக மேலே போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்பா குரு சொன்னார், மனிதர்கள் வந்து கொதிக்கின்ற பொழுது ஆவியாக போயிடுவாங்க, குளிர்கின்ற பொழுது நிதானமாக கெட்டித்தனமாக இருப்பார்கள் என்று சொன்னார். அதே போல் ஒவ்வொருவரும் தன்னுடைய இயல்பில் சிறப்பு அடைவார்கள். பிறப்பை விட தன்னுடைய குணத்தில் சிறப்படைவார்கள்னு சொல்லுவாங்க. உதாரணமாக பசுவினுடைய பித்த பையிலிருந்து கோராசனை கிடைக்கும், பாம்பினுடைய தலையிலிருந்து மாணிக்கம் கிடைக்கும், சுறாமீன் உடம்புல இருந்து வாசனை தரக்கூடிய இருப்பவுடர் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சேற்றிலிருந்து தாமரை முளைக்கும், சாணத்திலிருந்து எரிவாயு கிடைக்கும், புழுவிலிருந்து பட்டும் கிடைக்கும். இவைகள் எல்லாமே எங்கிருந்து வந்தவை என்பதை விட தாம் தம் சிறப்பினால் சிறப்படைந்தவை என்று சொல்வார்கள். அதே போன்று நாமும் நம்முடைய பிறப்பை உணர்ந்து சிறப்படைய வாழ்த்துகின்றேன். நன்றி.